ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஸ்தோத்திரங்கள். கர்த்தர் யோசுவாவை மேன்மைப்படுத்தினாராம். ஏன் யோசுவாவை தேவன் மேன்மைப்படுத்த வேண்டும்? அதைத்தானே இந்த நாளில கூட தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் நாம் தியானிக்க போகிறோம். யோசுவா 3ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே, கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று தேவன் யோசுவாவை பார்த்து சொன்னார். ஏன் யோசுவாவை மாத்திரம் தேவன் மேன்மைப்படுத்த வேண்டும்? அருமையானவர்களே, எகிப்திலிருந்து கிட்டத்தட்ட 6,03,550 புருஷர்கள் இருந்தார்கள். அங்கிருந்து புறப்பட்டார்கள். அவர்களோடு கூட அநேக ஜனங்கள், குழந்தைகள், ஸ்திரீகள், வயதான எல்லாருமே, அவர்களெல்லாம் சேர்த்து நம்ம பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 18 லட்சம் பேர். இதில் 6,03,550 பேர்ல 2 பேர் மாத்திரம் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான சிங்காரமான தேசத்துல, கானான் தேசத்துல வந்து சேர்ந்தார்கள். ஏன் 2 பேர் மாத்திரம் அங்க வந்து சேர்ந்தாங்க? காரணம், இந்த 2 பேர் மாத்திரம் தேவனை உத்தமமாய் பின்பற்றினார்கள், உண்மையாய் பின்பற்றினார்கள், தேவனுக்கு பிரியமானதை செய்தார்கள், தேவனுடைய உள்ளத்தை புரிந்து கொண்டார்கள், தேவன் தங்கள் மீது வைத்த நம்பிக்கைக்கு பாத்திரவான்களாக இருந்தார்கள். மீதி 6,03,548 பேர்கள் வனாந்திரத்திலே என்ன பண்ணாங்க? அழிக்கப்பட்டார்கள். பாருங்க, அவங்க எல்லாருமே தேவனுடைய கிரியைகளையும் பயங்கரமான செய்கைகளையும் அவருடைய பலத்த கரத்தையும் கண்ணார கண்டார்கள். எகிப்திலே 10 வாதைகளையும் செங்கடல் பிரிந்ததையும் அவர்கள் தொடர்ந்து வந்த சத்துருக்கள் அழிக்கப்பட்டதையும் தேவனாகிய கர்த்தர் அவர்களோடு கூட மேகஸ்தம்பமாக அக்கினி ஸ்தம்பமாக இருந்ததையும் ஒவ்வொரு நாளும் காலையிலே வானத்தின் மன்னாவினால் போஷிக்கப்பட்டதையும் கண்மலை தண்ணீரினாலே தாகம் தீர்க்கப்பட்டதையும் அனுபவித்தார்கள். ஆனால் கூட தேவன் விரும்பின வாழ்க்கையை அவர்கள் வாழவில்லை. தேவனை எதிர்த்து நின்றார்கள்.
வேசித்தனம் பண்ணினார்கள், முறுமுறுத்தார்கள், கர்த்தருக்கு கோபமூட்டினார்கள், பரீட்சை பார்த்தார்கள், விசுவாசிக்கவில்லை. ஆனால் உத்தமமாய் பின்பற்றின யோசுவா, அதனால தான் கர்த்தர் யோசுவாவை மேன்மைப்படுத்தினார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்றேன். இன்னைக்கு கூட கர்த்தர் எத்தனையோ கிருபைகளையும் இரக்கத்தையும் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் மகிமையான காரியங்களையும் பாவ மன்னிப்பாகிய மீட்பையும் இளைப்பாறுதலையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஜீவனையும் நமக்கு கொடுத்து வருகிறார். நல்ல வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். சிலுவையில் சிந்தின அவருடைய இரத்தத்தினால மேன்மையான ஆசீர்வாதங்களை நாம் பெற்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் எத்தனை பேர் தேவனுக்கு உண்மையை உத்தமமாய் இருக்கிறோம்? தேவன் விரும்புகிற பாத்திரவான்களாய் நடந்து கொள்கிறோம். தேவனுடைய நம்பிக்கைக்குரியவர்களாய் எத்தனை பேர் இருக்கிறோம்? நான் உங்களுக்கு சொல்றேன், அப்படி உண்மையும் உத்தமமாய் தேவனிடத்துல அன்பு கூர்ந்து அவரை நேசித்து அவருடைய வழிகளில் நீங்கள் நடப்பீர்கள் என்று சொன்னால், யோசுவாவை மேன்மைப்படுத்தினது போல கர்த்தர் நிச்சயமாய் உங்களை மேன்மைப்படுத்துவார். பார்க்கிறோம், யோர்தானை பிரித்தார். சேனையின் அதிபதியாய் யோசுவாக்கு வெளிப்பட்டார். அது மாத்திரமல்ல, எரிகோ கோட்டையை கர்த்தர் தகர்த்து போட்டார். ஒரு முறை தங்களுடைய சத்துருக்களோடு யுத்தத்தை யோசுவா நடத்தி கொண்டிருக்கிறார். அதற்குள்ளே சூரியன் மறைய தொடங்குகிறது. ஐயோ, இந்த யுத்தம் முடியவில்லையே, இல்லை இந்த சூரியனை நாம் மறைய விடக்கூடாது என்று சொல்லி தேவனிடத்துல பேசி என்ன செய்தார் தெரியுமா? யோசுவா 10ஆம் அதிகாரம் 12வது வசனம் 13வது 14வது வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தர் எமோரியரை இஸ்ரவேல் புத்தருக்கு முன்பாக ஒப்பு கொடுக்கிற அன்ன நாளிலே யோசுவா கர்த்தரோ நோக்கி பேசி பின்பு இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக, சூரியனே நீ கிபியோன் மேலும் சந்திரனே நீ அயலான் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றான். அப்போது ஜனங்கள் தங்கள் சத்துருக்களுக்கு நீதியை சரிக்கட்டும் மட்டும் சூரியன் தரித்தது, சந்திரனும் நின்றது. அப்படியே சூரியன் அஸ்தமிக்க தீவறியாமல் ஏறக்குறைய ஒரு பகல் முழுவதும் நடு வானத்தில் நின்றது. இப்படி கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல் கேட்ட அந்த நாளை ஒத்த நாள் அதற்கு முன்னும் இல்லை, அதற்கு பின்னும் இல்லை. கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணினார். பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய மேன்மை! கர்த்தர் யோசுவாவுடைய அந்த சொல்லை கேட்டார். சூரியன் அப்படி ஒரு பகல் முழுவதும் மறையாதபடிக்கு செய்தார். இப்படிப்பட்ட மேன்மைகளை யோசுவாவுக்கு கர்த்தர் கொடுத்தார். அது மாத்திரமல்ல, யோசுவா 12ஆம் அதிகாரம் 24வது வசனத்துல வாசிக்கும் போது, ஆக இவர்களெல்லாம் 31 ராஜாக்கள், 31 ராஜாக்களே தேவனாகிய கர்த்தர் யோசுவா மூலம் அழித்து அந்த கானான் தேசத்தை தம்முடைய ஜனங்களுக்கு பங்கிடும்படி செய்தார். அதே மாதிரி நம்ம பார்க்கிறோம், யோசுவா 21ஆம் அதிகாரம் 45வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லியிருந்த நல் வார்த்தைகள் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. எல்லாவற்றையும் யோசுவாவை கொண்டு கர்த்தர் நிறைவேற்றினார். இப்படி மேன்மையான காரியங்களை கர்த்தர் யோசுவாவுக்கு செய்தார், மேன்மைப்படுத்தினார். அவர் மரிக்கிற வரையிலும் ஆண்டவர் அவரை கைவிடலை, மேன்மைப்படுத்தி கொண்டே இருந்தார். இன்னைக்கு அருமையான தேவனுடைய ஜனமே, நீங்களும் நானும் கூட நம்மை உண்மை உள்ளவர்களாக, உத்தமம் உள்ளவர்களாக தேவ சமூகத்தில் அர்ப்பணித்து வாழும்போது நம்மை மேன்மைப்படுத்த தேவன் தவறுவதே இல்லை. தனிப்பட்ட வாழ்விலே, குடும்ப வாழ்விலே, உறவுகள் மத்தியிலே, வேலை செய்கிற ஸ்தலத்திலே, சபையிலே, தேசத்திலே கர்த்தர் ஒவ்வொருவரையும் மேன்மைப்படுத்துவார். நாம் தேவனுக்கு உண்மையுமாய் உத்தமமாய் இருக்கும்போது. ஆமீன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.